Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மத்தேயு 21ஆம் அதிகாரத்தில் 28 முதல் 39ஆம் வசனம் வரை வாசிக்க இருக்கிறேன். ரெண்டு உவமைகளை இயேசு சொல்லுகிறார். அந்த தோட்டக்காரர் குத்தகைக்கு எடுத்தவர்கள் நமக்கு என்னத்தை கற்பிக்கிறார்கள்? இங்கே அவர்களை குறித்த இந்த உவமை என்னத்தை சொல்லுகிறது? நமக்கு மனுக்குலத்துக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம், ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் உள்ளத்தில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது என்பதை இந்த தோட்டக்காரர்கள் காமிக்கிறாங்க. பிரதான பாவம் என்ன? கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நான் கொடுக்காம விட்டேன். கடவுள்கிட்ட தான் எல்லாம் வருதுன்றதை அங்கீகரிக்காமல் விட்டுட்டேன். அதுக்கு நன்றி உள்ள நான் வாழாமல் விட்டுட்டேன். எனக்காக வாழ்ந்துட்டேன், அவருக்காக நான் வாழ்ந்துருக்கணும். எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தவருக்காக நான் வாழ்ந்திருக்க வேணும். ஆகவே நான் இன்றைக்கு மனம் திரும்புகிறேன், என் உள்ளத்தை திறக்கிறேன், அவர் ஆண்டவரேன்னு சொல்கிறேன், உம்முடைய சித்தமாக கடவுள்னு சொல்கிறேன். நான் எனக்கு சொந்தமானவன் இல்லை, உமக்கு சொந்தமானவன் என்று நான் அறிக்கை செய்கிறேன். அவரை ஏற்றுக்கொள்கிறேன், அவரை என் ஆண்டவர் ஆக்கி கொள்கிறேன். அதுதான் மெய்யான மனம் திரும்புதல். சிலர் இவ்வளோ தூரம் வந்த பிறகும் சிலர் அவர்களுக்கு கேள்வி இருக்குது, என்னையா அது இப்படி சொல்கிறீங்க? அப்போ அந்த காலத்தில் இருந்த பரிசேயர், இந்த மதத்தில் இருந்தவங்க, தலைவர்கள், அவங்களாம் எவ்வளோ நல்லவங்க, அவங்கள காட்டிலும் ஒரு பெரிய அர்ப்பணிப்பு எனக்கு இருக்கணும்னு சொல்கிறீங்க, அவர்களை காட்டிலும் இன்னும் ஆழமாக நான் போகணும்னு சொல்கிறீங்க. நான் அந்த அளவுக்கு கடவுளை நம்ப முடியாது, எனக்கு நம்பி பழக்கம் இல்லையாக்கும். எப்படி அவர் கையில் என் வாழ்க்கையை தர்றது? எல்லாம் அப்படி எப்படியோ நீர் தான் ஆண்டவர்னு சொல்லி அப்படி எப்படி நான் வாழ்கிறது, கடவுளை எப்படி நான் நம்புறது அப்படிங்கிற மாதிரி கேட்குற ஆள்கள்லாம் இருக்கிறாங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழுன்னு சொன்னால் நான் வாழ தயார். கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் எல்லாத்தையும் உண்டாக்குனார், அவர் தான் எல்லாத்தையும் கொடுத்தார், அவர் சொல்கிறபடி வாழு, அவர் தான் ஆண்டவர்னு சொன்னால் அதை எப்படி நான் நம்புறது அப்படிங்கிறாங்க. இதுக்கு தான் இந்த நாலாவது காரியம் ரொம்ப முக்கியம். கடைசி ஊழியக்காரன் அனுப்புகிறார் அந்த தோட்டத்துக்கு எஜமான். எல்லாரையும் கொன்னுட்டாங்க, கடைசி ஊழியக்காரன் அனுப்புகிறார். ஏன் அனுப்புகிறாரு? அனுப்பும்போது சொல்கிறாரு, அவர்கள் என்னுடைய மகனை மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் அவர்கள் அனுப்புகிறார். அது எப்படி தமிழில் சொல்லியிருக்குன்னா, இங்கிலீஷில் ரொம்ப அருமையாக வருது, they will respect my son அப்படின்னு சொல்கிறாரு. தமிழில் வருது, என் குமாரனுக்கு அஞ்சுவார்கள் என்று சொல்லி தன் குமாரனை அவர்களிடத்தில் அனுப்பினான். அஞ்சுவார்கள்னு சொன்னால் ரெஸ்பெக்டை தான் அப்படி சொல்லியிருக்குது. அஞ்சுவார்கள், அந்த ஃபியர் அப்படிங்கிறது கடவுளுக்கு பயப்படுற பயத்தை பற்றி கூட சொல்லும்போது கூட அது ஒரு கெட்ட பயம் இல்லை, அது பயபக்தி. அதுபோல தான் இந்த அஞ்சுவார்கள்ன்றது ஒரு மரியாதை. கடவுளுக்கு பயப்படுறோம்னா கடவுளுக்கு மரியாதை செலுத்துகிறோம்னா அதே மாதிரி தான் இங்கேயும் மரியாதை. அஞ்சுவார்கள்னு சொல்லியிருந்தாலும் அது மரியாதையை குறிக்கிறது. ஆங்கிலத்தில் அப்படியே மொழிபெயர்த்திருக்கிறாங்க பாருங்கள்.
இதில் என்ன வேடிக்கைன்னா, இந்த கதை, இந்த திராட்சை தோட்டத்தை குறித்த கதையை சொல்லும்போது அந்த யூத மார்க்கத்தில் உள்ள எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் சொன்னதுபடி அந்த திராட்சை தோட்டத்தின் உவமைகள் பல இடங்களில் வருது இல்லையா? இந்த கதையில் வர்ற காரியங்கள்லாம் அவங்க நாட்டில் நடக்கிற காரியங்கள் தான். எஜமான ஒருத்தன் இடத்த வாங்குறது, அதையெல்லாம் ரெடி பண்ணுறது, அப்புறம் குத்தகைக்கு விடுறது, வாடகை வாங்குறது, வாடகை வாங்க வர்றவொடனே இவங்க அடிக்கிறது, உதைக்கிறது, தரமாட்டேங்கிறது, இது எல்லாம் அவங்க ஊரில் நடக்கிற காரியங்கள் தான். ஆனால் ஒன்று இந்த கதையில் ரொம்ப ஓவராக போகுது அப்படின்னு எல்லாருமே சுட்டி காட்டுறாங்க. அது என்னென்னா, இவ்வளோ பேர் அனுப்பிச்சாரு, அத்தனை பேரையும் கொன்னுட்டானுங்க, கல்லால் அடித்தானுங்க, எல்லாம் பண்ணாங்க. ஒருத்தர் 2 பேர் இல்லை, 3 பேர் இல்லை, அதுக்கு மேலேயும் நிறைய பேர் அனுப்பிச்சு எல்லாரையும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பேரை அனுப்பிச்சு அவ்வளோ பெரிய இவ்வளோ வன்முறையில் ஈடுபட்டு எல்லாம் பண்ண பிறகு தன்னுடைய குமாரனை ஒரு ஆள் அனுப்புவானா? எங்கள் ஊரில் நடக்காதியாது, இது என்ன கதை இது? இவ்வளோ நேரம் ஏற்றுக்கொள்ளலாம், இப்போ நடக்காத, யாராவது அனுப்புவாங்களா? இவ்வளோ பண்ணவன் இல்லை, முதல்ல போலீஸில் பிடிச்சி கொடுத்து அவனை கோர்ட்டுக்கு கொண்டு போய் அவனை எவிக்ட் பண்ணி அவனை இடத்த காலி பண்ணுன்னு சொல்லி நிலத்தை அவன்ட்டு இந்த பிடுங்கி வேற ஒருத்தர்கிட்ட கொடுக்க வேணாமா? இப்படி பண்ணுறதுக்கு பதிலாக அவன்கிட்ட குமாரனை அனுப்புவாங்களா யாராவது? எந்த இடத்துல நடக்கும் இது? நடக்கவே நடக்காது என்று நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த இடத்துல இந்த ஓமம் வந்து ரொம்ப டூ மச்சாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, வேணும்னே தான் இயேசு டூ மச்சாக போகிறாருங்க. ஏன்? அவர் ஒரு காரியத்தை காட்ட விரும்புகிறார், சுவிசேஷத்தை இங்கே சொல்ல விரும்புகிறார். இந்த சுவிசேஷம் எப்படிப்பட்டது? கர்த்தர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் இல்லை பாருங்கள். அவர் ஏதோ வாடகை கூட்டம், எனக்கு வாடகை கூட, எனக்கு வாடகை தான் பிரதானம், இல்லைன்னா வாட்சி ஒன்று வெளியே துரத்திடுவானாக்கும், போலீஸை கூட்டின்னு வந்து விரட்டி விட்டுருவானாக்கும் அப்படின்னு சொல்கிறவர் இல்லை. அவருக்கு அந்த நிலமும் முக்கியம் இல்லை, அதன் மூலமாக வர வருமானமும் முக்கியம் இல்லை, எதுவும் முக்கியம் இல்லை. அவருக்கு எது முக்கியம்? இவனுங்க தான் முக்கியம், ஆளுங்க தான் முக்கியம். அவர்கள் வந்து இவரை எஜமானம் மதிக்கணும், இவர் கொடுத்ததை வச்சு வாழணும், இவரை எஜமானாக மதித்து இவருக்கு வாழ்க்கையில் இடம் கொடுத்து அப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர் எதிர்பார்க்கிறார். அவர்களோடு ஒரு உறவை எதிர்பார்க்கிறார் பாருங்க. அவர்களை உண்டாக்குனவர், நம்மை உண்டாக்கின தேவன் நம்மோடு ஒரு உறவை எதிர்பார்க்கிறார். அந்த கதையை சொல்கிறதுக்கு தான் இதை இவ்வளோ தூரம் கொண்டு போகிறார் பாருங்க. அதனால தான் குமாரன் அனுப்புகிறார். ஏன் குமாரன் அனுப்புகிறாரு? ஒருவேளை குமாரன் போனால் இந்த குமாரனை மதிப்பார்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக அனுப்பி வைத்தார். இந்த கதையை சொல்கிறதுக்காக தான் இதை கொண்டாடுறார் பாருங்க. இந்த கதையை கொஞ்சம் டூ மச்சாக கொண்டு போகிறார். அவங்க சமுதாயத்தில் நடக்காத ஒரு காரியத்தை நடக்கிறதாக இந்த கதையில் சொல்கிறார். என்ன சொல்ல வர்றாரு? சிருஷ்டிப்பில் எல்லாத்தையும் தந்தேன், எல்லாத்தையும் தந்தோம், தந்தவரை வேணான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டிங்க, தந்தவரை மதிக்காமல் விட்டுட்டீங்க, தந்தவருக்கு வாழ்க்கையில் இடம் கொடுக்கல, தந்தவரை பெருசாக நினைக்கல, அவருக்கு நன்றி செலுத்தலை, அவரை வணங்கலை, ஒன்றும் பண்ணல, கடவுளை வேணான்னு வாழ்க்கையிலேருந்து தள்ளிட்டீங்க.
ஆனால் சிருஷ்டிப்பில் நான் காட்டின கிருபையை வெறுத்து தள்ளின உங்களுக்கு இப்போது மீட்பில் மறுபடியும் கிருபையை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி தான், அதுக்காக தான் இந்த கதையை எப்படி கொண்டு போகிறார் அவர். மீட்பில் காட்டுறேன் உங்களுக்கு இந்த கிருபைன்னு சொல்லி கொண்டு போகிறார். இந்த மீட்பில் என்ன விஷயம்? அவருடைய குமாரனை அனுப்புகிறார். அந்த குமாரன் வந்து கொல்லப்படுகிறார், சிலுவையில் அறையப்படுகிறார். தம்முடைய சொந்த குமாரன், ஒரே பேரான குமாரனையே சிலுவையில் கொல்லும்படியாக ஒப்பு கொடுக்கிறார். அக்கிரமக்காரர்களாக, பாவிகளாக நாம் இருந்தபோதே நமக்காக வந்து தம்முடைய குமாரனை அவர் கொடுக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு, அவர் நம்முடைய எல்லா தண்டனையும் தன் மீது ஏற்றுக்கொண்டு சுமந்து அங்கே சிலுவையில் மரிக்கிறார். அவர் ஒன்றும் ரெண்ட் கலெக்ட் பண்ண வந்த ஓனர் மாதிரி கிடையாது. அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்க வந்தவர், நமக்கு நன்மை செய்ய வந்தவர், நம்மை காப்பாற்ற வந்தவர். நம்ம கீழ்ப்படியாமல் போயிட்டோம்னு சொல்லி நம்ம தண்டிக்க வந்தவர் இல்லை, நம்மை ரட்சிக்க வந்தவர் அவர் என்பதை காட்டுவதற்காக தான் அப்படியெல்லாம் பண்ணுறார். அப்போ அதை இங்கே வெளிப்படுத்துகிறார். அதனால தான் நாம் அவர்கிட்ட ஈர்க்கப்படுறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நாம் ஏன் இயேசு வண்டையில் ஈர்க்கப்படுறோம்? அவரிடத்தில் ஈர்க்கப்படுவதற்கு காரணம் வந்து பயம் இல்லை, அன்பு. அவர் காட்டின அந்த அன்பு, தேவன் தம்முடைய குமாரனை கொல்ல ஒப்பு கொடுத்ததன் மூலமாக, கல்வாரி சிலுவையில் மரிக்க ஒப்பு கொடுத்ததன் மூலமாக, அந்த அளவுக்கு தன்னுடைய குமாரனை தமக்காக தந்தருளினதன் மூலமாக தம்முடைய அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுதாங்க நம்மை அவரிடத்திலே இழுக்கிறது, ஈர்க்கிறது. அப்போ அதன் மூலமாக நம்ம மாற்றப்படுகிறோம். நீங்கள் மாற்றப்பட்டிருக்கீங்களா? மாற்றப்பட்டீங்கன்னா ஒன்று ரெண்டு அடையாளங்கள் தெரியும் பாருங்க. அங்கே மனம் திரும்பி இருக்கீங்களா? சிலர் கேட்குறாங்க, நான் மனம் திரும்பி இருந்தால் எப்படிங்க தெரியும் எனக்கு? நான் உண்மையாக மனம் திரும்பினவன்னு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்னா, நாம் உண்மையாக மனம் திரும்பி இருக்கிறோன்றதுக்கு ரெண்டு அடையாளங்கள் இருக்கிறது. ரெண்டு அடையாளத்தில் முதல் அடையாளம் என்னென்னா, ஒரு உண்மையான தாழ்மை நமக்குள்ளே இருக்கும். அது மட்டும் இல்லை, அது நம்பிக்கை கலந்த தாழ்மையாக இருக்கும். அதன் மூலமாக என்னென்னா, மற்றவர்களை நாம் பார்க்கும்போது இந்த ஆயக்காரர்கள் வேசிகள்னு சொன்னப்பட்ட அந்த மாதிரி ஆட்கள், உலகம் வந்து இவர்களெல்லாம் திருத்தவே முடியாதுன்னு சொல்லுது, உலகம் சொல்லுது இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க, இவங்கெல்லாம் லாயக்கே கிடையாதுன்னு சொல்லுது, உலகம் இவர்கள் பொல்லாதவர்கள்னு வெறுத்து தள்ளுது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்களை பார்க்கும்போது நாம் அப்படி பார்க்கறது இல்லை, நாம் இயேசுவை போல பார்க்கிறோம். நம்முடைய வார்த்தைகள் இயேசுவை போல இருக்குது.
அதை கேட்கும்போது இப்படிப்பட்ட ஆளுகளுக்கே நம்பிக்கை உண்டாகுது. தங்களுடைய வாழ்க்கை மாற முடியும், தங்களுடைய ஜீவியம் மாற்றப்பட முடியும் என்ற நம்பிக்கை உண்டாகிறது. பாழாய் போன தங்களுடைய வாழ்க்கை மறுபடியும் அற்புதமாய் மாற்றி அமைக்கப்பட முடியும். பாவம் வந்து சீரழிச்சிருச்சு வாழ்க்கையை, ஆனால் கிருபை வந்து என் வாழ்க்கையை அற்புதமாய் கட்டி உருவாக்கும் என்கிற நம்பிக்கை அந்த மக்களுக்குள்ளே வர்ற விதத்தில் பேச ஆரம்பிச்சிடுறோம். ஏன்னா நமக்குள்ளே அந்த பெருமை இல்லை. நான் பெரிய யோக்கியன், நீ ரொம்ப தாழ்ந்தவன், நீ ரொம்ப பொல்லாதவன், நீ பெரிய பாவி அப்படின்ற விதத்தில் பேசுகிறது இல்லை. அப்படி பேசுகிற கிறிஸ்தவனுக்கு அவன் இன்னும் உண்மையான மனம் திரும்புதலை அறியவில்லைன்னு அர்த்தம். இந்த மனம் திரும்புதல் நாம் இன்றைக்கி பேசணும், இந்த பெரிய மனம் திரும்புதல், அந்த மனம் திரும்புதல் அடைஞ்சவனுக்கு, அதன் மூலமாக வந்தவனுக்கு உண்மையாகவே தெரியும், நான் அவர்களை காட்டிலும் பெரியவன் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். நான் கர்த்தருடைய கிருபையை பெற்றிருக்கிறேன், கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். அவர்களும் ரட்சிக்கப்பட முடியும், அவர்களும் மாற்றப்பட முடியும். கர்த்தருடைய கிருபை அவர்களையும் மாற்ற முடியும். ஏன் மாற்ற முடியாது? அந்த நம்பிக்கையை நம்முடைய வார்த்தைகள் வெளிப்படுத்துகிறது, நம்முடைய எண்ணங்கள் வெளிப்படுத்துகிறது, நம்முடைய அப்ரோச்சை அதை வெளிப்படுத்துகிறது. அதை அவர்கள் காண ஆரம்பிக்கிறார்கள், அவர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் நம்ம அண்டையில் வர்றாங்க. நம்ம அண்டையில் வர்றதுக்கு பயப்படுறதில்லை. இவர்கிட்ட போனால் கண்டம் பண்ணுவார் நம்மளை, இவர்கிட்ட போனால் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவார். அப்படி கிடையாது. நமக்காக மனதுருகுவார், நமக்காக அன்பு கூறுவார், நமக்காக நம்மளை மீட்கிறதுக்கு, நம்ம உருவாக்குறதுக்கு வேண்டிய காரியங்களை சொல்லுவார் அப்படிங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு உண்டாயிடுது. அப்படிப்பட்ட மனுஷனாக உருவாகியிருக்கீங்களா அப்படின்னா நீங்கள் மனம் திரும்ப இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் மனம் திரும்ப இருந்தால் தான் அவர் மேலே அப்படிப்பட்ட ஒரு இரக்கத்தை காட்ட முடியும். அதனால தான் காட்டுறீங்க. ஏன்னா உங்களுக்கு விளங்குது, எப்பேற்பட்ட நிலையிலிருந்து கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார், நான் அவர்களையும் ரட்சிக்க முடியும்னு விளங்குது இல்லையா? சரி, ரெண்டாவது ஒரு பெரிய செக்யூரிட்டி வாழ்க்கையில், நான் அவருக்கு சொந்தமானவன் அப்படிங்கிற ஒரு நல்ல செக்யூரிட்டி உண்டாகுது. ஒரு உள்ளத்தில் ஒரு நிச்சயம் அதை பற்றி உண்டாகிறது. இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். நிறைய பீப்புள் இன்செக்யூராக இருக்கிறாங்க இந்த உலகத்தில். அந்த இன்செக்யூரிட்டிக்கு காரணம் என்ன? இந்த இன்செக்யூரிட்டி காரணம் என்னென்னா, அவர்கள் மற்றவர்கள் தங்களை நேசிக்கிறாங்களா அப்படிங்கிறத பற்றி அவர்களுக்கு சந்தேகம். தான் உபாகமத்தில் 7ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை சொல்கிறாரு மோசே. நீங்கள் இன்னும் பெரிய நம்பரில் பெரிய ஏராளமான ஜனங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி, திரட்சியான ஜனங்கன்னு சொல்லி கர்த்தர் உங்களை அன்பு வைத்து தெரிந்து கொள்ளலை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாக இருந்தீர்கள், கர்த்தர் உங்களை அன்பு கூர்ந்ததினால் உங்களை மீட்டு கொண்டாருன்னு சொல்கிறார்.
அதாவது நீங்கள் பெரிய ஜாதி ஜனம்னு சொல்லி உங்களை அன்பு கூர்ந்து உங்களை மீட்டுக்கொள்ள, அவர் உங்களை அன்பு கூர்ந்ததுனால் உங்களை மீட்டுக்கொண்டார். இப்போ ஒரு புருஷன் ஒரு மனைவி ஏன் நேசிக்கிறான் அப்படின்னு வரும்போது மனைவி கேட்குது, ஏன் என்ன நேசிக்கிறீங்கன்னு கேட்டால், இவன் வந்து உன் அழகை பார்த்து தான் நேசித்தேன், உன் உருவத்தை பார்த்து நேசித்தேன், உன் அறிவை பார்த்து நேசித்தேன், நீ பெரிய திறமசாலின்னு சொல்லி அதை பார்த்து தான் நேசித்தேன் அப்படின்லாம் சொன்னால் நமக்கு அது தப்பு இல்லைன்ற மாதிரி தெரியுது. ஆனால் அப்படி சொல்லி பாருங்கள், அந்த பெண்ணுக்குள்ளே பெரிய ஒரு இன்செக்யூரிட்டி உண்டாயிடும். என்ன இன்செக்யூரிட்டினா, இப்போ அழகு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இவன் நேசிப்பானா? திறமை இல்லாமல் போயிடுச்சுன்னா, திறமையை வெளிப்படுத்த முடியாது போயிடுச்சுன்னா இவன் நேசிப்பானா? இப்படி இதுக்காக தான் நம்ம நேசிக்கிறோம், ஆகவே இதெல்லாம் காப்பாற்றிக்கிறதுக்கே பெரும் முயற்சி வேணும்னு அதுக்காக பாடுபட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு இன்செக்யூரிட்டி உள்ளே உண்டாயிடும். ஆனால் ஒருவன் மனைவியை பார்த்து, நான் உன்னை நேசிக்கிறேன், ஏன் நேசிக்கிறேன்னா உன்னை நேசிக்கிறதுனால உன்னை நேசிக்கிறேன், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னான்னா அதை போல் ஒரு பெரிய செக்யூரிட்டி எங்கேயுமே கிடைக்காது பாருங்கள். அவன் என்ன நினைக்கிறா, என்ன அதுக்காக இதுக்காக அவன் நேசிக்கலை, இந்தந்த காரியங்களுக்காக நேசிக்கிறேன் அப்படின்னு நேசிக்கலை, என்ன நேசிக்கிறார் அதனால் நேசிக்கிறார், அவ்வளோதான். தான் கர்த்தர் சொல்கிறாருங்க, மோசேயின் மூலமாக சொல்கிறார், உங்களை நேசித்ததுனால் உங்களை மீட்டு கொண்டார், அவ்வளோதான். நீங்கள் பெரிய ஜாதின்றதுனால உங்களை நேசிக்கணும், நேசித்ததுனால் மீட்டு கொண்டார், நேசித்ததுனால் எல்லாத்தையும் செய்கிறார், அவ்வளோதான். இப்போ என்ன ஒரு அந்த விதமான தேவனை தங்களுடைய தேவனாய் கொண்ட மக்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு ஸ்திரத்தன்மை இருக்குன்றதை பாருங்கள். ஒரு கணவன் அவளை வேற எந்த காரியத்துக்காகவும் இல்லை நேசிக்கிறான், அதனால் எல்லாத்தையும் செய்கிறான்னு ஒரு மனைவிக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய ஸ்திரத்தன்மை இருக்குமோ அவ்வளோ பெரிய ஸ்திரத்தன்மை அதை காட்டிலும் அதிகமானது. நம்முடைய கர்த்தர் அப்படி நம்மை நேசிக்கிறார், அப்படி நம்ம அன்பு கூறுகிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்முடைய கர்த்தருடைய அன்பை நாம் பெற்றிருக்கிறோம். இதுதான் ரேடிக்கல் கிரேஸ். அதுதான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு வரேன். ரேடிக்கல் கிரேஸ்னா என்ன? ரேடிக்கல் கிரேஸ்னா ரொம்ப டிராஸ்டிக் கிரேஸ், ரொம்ப வித்தியாசமான ஒரு கிருபை. அது ரொம்ப வித்தியாசமான கிருபை. என்னத்தினால அது ரொம்ப வித்தியாசமான கிருபைன்றோம்? ஏன் வித்தியாசமான கிருபைன்னா, பெரிய யோகியர்களை காட்டிலும், பெரிய இந்த யோகியத்தன்மையை பெருசாக நினச்சி அதை மேன்மை பாராட்டிகிட்டு இருக்கிற அப்படிப்பட்ட ஆட்களை காட்டிலும் வேசிகளும் ஆயக்காரர்களும் தேவனுடைய ராஜ்யத்தில் சீக்கிரமாக பிரவேசிக்கிறார்கள். அப்போ தான், அதனால தான் இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கிருபை. ஏன் இது வித்தியாசமான கிருபைன்னு சொன்னால், வெறும் அதை இதையும் குறித்து நம்ம மனம் திரும்பவில்லை. நான் என் மீது இது தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பு பண்ணிட்டேன்னு, இந்த லஞ்சம் வாங்கினது, வேசித்தனம் பண்ணது, இந்த தப்புக்கெல்லாம் மனம் திரும்பினேன். அதுக்கு மேலாக பெரிய காரியத்துக்காக மனம் திரும்பி இருக்கிறோம். நம்ம எதுக்காக மனம் திரும்பி இருக்கிறோம்?
எல்லாவற்றையும் கர்த்தர் எனக்காக கொடுத்தார், தந்தவர் அவர், ஆகவே நான் அவருக்கு கடன் பட்டிருக்கிறேன், அவருக்காக வாழ கடமைப்பட்டிருக்கிறேன்ற அந்த காரியத்தை இவ்வளோ நாள் அங்கீகரிக்காமல் இருந்துட்டேனே, ஆகவே நான் மனம் திரும்புகிறேன். அது தவறு. இந்த தேவன் கொடுத்த மூச்சையும் இந்த தேவன் கொடுத்த சாப்பாட்டையும் இந்த தேவன் கொடுத்த எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அவரை மதிக்காமல் இருந்து விட்டேனே, அதிலிருந்து மனம் திரும்புகிறேன், அவரை நான் ஆண்டவராக்கி கொள்ளுகிறேன், என்னுடைய ஆண்டவராக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்கிற பாருங்க, அதுதான் பெரிய மனம் திரும்புதல். அந்த மனம் திரும்புதல் மீதி எல்லாத்தையும் சரிப்படுத்துது. அதுதான் ரேடிக்கல் கிரேஸ். இன்னொன்னையும் சொல்லலாம். அது என்னென்னா, இந்த விதமான கிருபை, வித்தியாசமான கிருபை நமக்குள்ளே ஒரு ஆழமான தாழ்மையை உண்டாக்குகிறது. சமுதாயத்தில் நம்பிக்கையற்றவர்களாக கிடக்கிறவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்பிக்கையின் மக்களாக நம்ம மாறிடுறோம். மற்றவர்களை கீழாக பார்ப்பதில்லை, கீழே கிடக்கிறவர்களை மேலே தூக்குகிற கூடிய வார்த்தைகளை பேசுகிறோம். அப்படிப்பட்ட எண்ணங்களை உடையவர்களாக இருக்கிறோம்.